ஓம்.
கைத்தல நிறை கனி அப்பமோடவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கைத்தல நிறை கனி அப்பமோடவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைப்பவர் கற்பகமென வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்பொரு திரள் பூய மதயானை. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படுகிரிதனில் முற்பட வெழுதிய முதல்வோனே. முப்புறமெரி செய்த அச்சிவனுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புன மதனிடை இவமாகி. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. ஏறுமயிலேறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே. ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
முத்தை தரு பத்தி திருநகை அத்தி கிரை சக்தி சரவண முத்தி கொருவித்து குருபரனென ஓதும். முத்தை தரு பத்தி திருநகை அத்தி கிரை சக்தி சரவண முத்தி கொருவித்து குருபரனென ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்க தமரரும் அடி பேண. பத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுரணித்த பதம் வைத்து பயிரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்குப்பரி அட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திரிகடக என ஓத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. கொட்புற்றெழ நற்பற்ற உணரை வெட்டி பழியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவள பெருமாளே. கொட்புற்றெழ நற்பற்ற உணரை வெட்டி பழியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவள பெருமாளே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சரவணா சண்முகா சக்தி வடிவேலா சடானனா மயில் வாகனா தணிகாச்சலா அருணகிரி காதலா செந்தமிழ் சுவை பழுத்த அழகா குருபரா கந்தா குஹா கார்த்திகேயா குரத்தி மணவாள முருகா கும்பிடும் அடியவர் வெந்துயர் களைகின்ற கொற்றவை பெற்ற குமரா கருதி வரும் யாவினையும் உறுதி பெறவே நல்கும் கருணைமயமான தலைவா களங்கண்ட வீரா நலம் தந்து காவென் கடம்ப மலர் மார்பா என இருபோதும் தொழுவோர்க்கு இனி போதும் போதும் என ஈவோனு கண்ணை நீ காண் இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அரகரோகரா சுவாமி ஹரகரோகரா, அரகரோகரா சுவாமி ஹரகரோகரா. கதிர்காம வேலனுக்கு அரகரோகரா, கந்தப்ப சுவாமிக்கு அரகரோகரா. திருப்பரங்கிரி தீரனுக்கு அரகரோகரா, திருச்செந்தூர் தேவனுக்கு அரகரோகரா. திருப்பழனி செல்வனுக்கு அரகரோகரா, திருவேரக பாலனுக்கு அரகரோகரா. அரகரோகரா சுவாமி அரகரோகரா, அரகரோகரா சுவாமி அரகரோகரா. குன்றிலாடும் குமரனுக்கு அரகரோகரா, குஞ்சரி தன் கணவனுக்கு அரகரோகரா. குறவள்ளி காந்தனுக்கு அரகரோகரா, குணங்கடந்த லோலனுக்கு அரகரோகரா. சோலைமலை கிழவனுக்கு அரகரோகரா, சொகுசுக்கார முருகனுக்கு அரகரோகரா. அரகரோகரா சுவாமி அரகரோகரா, அரகரோகரா சுவாமி அரகரோகரா. சிவசக்தி வடிவனுக்கு அரகரோகரா, சிங்கார வேலனுக்கு அரகரோகரா. அகங்கார நாசருக்கு அரகரோகரா, அன்பர்களின் நேயருக்கு அரகரோகரா. ஓங்கார தத்துவர்க்கு அரகரோகரா, ஓம் சக்தி தந்தவர்க்கு அரகரோகரா. அரகரோகரா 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 சுவாமி அரகரோகரா. அரகரோகரா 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 சுவாமி அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.